Tamil Nadu என்ற மகத்தான முன்னெடுப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு நான் தொடங்கி வைக்கிறேன். இன்று தொடங்கி 45 நாட்கள் தொடர்ந்து இந்த பயணம் நடைபெறவிருக்கிறது. இன்று 38 வருவாய் மாவட்ட கழகங்களையும் அந்தந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர்கள், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் என்னுடைய இந்த நிருபர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி முடிஞ்சோடனே இன்றைக்கு அவங்கவுங்க பகுதியில் ஊடக தோழர்களையும் பத்திரிகை நண்பர்களையும் சந்திக்க இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 78 மாவட்ட கழகங்கள் சார்பில் oraniyil tamil nadu என்ற தலைப்பில் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள். அதை தொடர்ந்து ஜூலை 3ஆம் தேதியிலிருந்து உரையாற்ற இருக்கிறார்கள். அதை தொடர்ந்து ஜூலை 3ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுக்க வீடு வீடாக போய் மக்களை சந்திக்க இருக்கிறோம். அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக முன்னோடிகள் எல்லாம் அவங்கவுங்க சொந்த வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு நேரிலே போக போகிறாங்க. இதுக்காக கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியின் சார்பில் தொகுதிக்கு ஒருத்தர்னு 234 பேர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு. அந்த பயிற்சி பெற்ற 234 பேரும் தமிழ்நாடு முழுக்க 68,000 வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய பூத் டிஜிட்டல் ஏஜென்ட்டுகளுக்கு பயிற்சி தந்திருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய மண், மொழி, மானம் காக்க மக்கள் எல்லாரையும் ஓரணியில் திரட்டுறது தான் இதனுடைய அடிப்படையும் முதன்மையான நோக்கமும். தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து இழைக்கப்படக்கூடிய அநீதிகள், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் ஒருங்கிணையணும், அதை எதிர்த்து போராடணும் என்பதற்கான முயற்சி தான் இந்த முயற்சி. ஒன்றிய பாஜக அரசால் நம்முடைய தமிழும் தமிழ்நாடும் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுதுன்னு நான் ரொம்ப உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. சுருக்கமாக சில தலைப்புச் செய்திகள் மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அரசியல், பண்பாடு, மொழி, பொருளாதாரம் எல்லா வகையிலும் நமக்கு எதிராக செயல்படுறாங்க என்பதற்கு சில எடுத்துக்காட்டுகளை சொல்லணும்னா, அனைத்திலும் வளர்ந்த தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு பல்வேறு வழிகளில் பல்வேறு நிலையில் தொடர்ந்து புறக்கணிச்சிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து வசூலிக்கப்படக்கூடிய வரியை தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு தர்றதில்லை. தமிழ்நாட்டுடைய நிதி உரிமைகள் GST கொள்கை மூலமாக அது புறக்கணிக்கப்படுது.
எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு உரிய நிதி ஒதுக்குறதில்லை. தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்களும் கிடையாது. பள்ளி கல்விக்கான நிதியும் மறுக்கப்படுது. ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கும் தமிழ்நாடு அரசு தான் நிதியை தந்து அதை இன்னைக்கு நாங்கள் தொடர்ந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறோம். நீட் தேர்வு மூலமாக அடித்தட்டு மாணவருடைய மருத்துவ கல்வி கனவு சிதைக்கப்பட்டிருக்கு. தேசிய கல்விக் கொள்கை இந்தி திணிப்பு கொள்கையாக மட்டுமே இருக்கு. தமிழுக்கு வெறும் 113 கோடியும் சமஸ்கிருதத்துக்கு 2532 கோடியும் ஒதுக்கி இருக்காங்க. தமிழருடைய வரலாற்று பெருமைக்கு சொல்லக்கூடிய கீழடி அறிக்கையை வெளியிடாம திட்டமிட்டு மறைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் நாங்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற காரணத்தினாலேயோ என்னவோ தெரியல, தமிழ்நாட்டோட தொகுதி மறுவரை என்ற பேரில் தமிழ்நாட்டோட நாடாளுமன்ற தொகுதிகளோட கூட எண்ணிக்கையை குறைக்க திட்டம் தீட்டியிருக்காங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு சிலவற்றை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் வெறும் அரசியல் விமர்சனங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய உரிமை சார்ந்தவை இது. இதெல்லாம் அரசியல் கட்சிகளால் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களாலும் எதிர்க்கப்படணும் இது. அதுக்காக தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் போய், அது ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பார்க்காம எல்லா வீட்டுக்கும் போய் மக்கள் எல்லாரையும் சந்திக்க போகிறோம். அப்போ தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைய விரும்புகிறவங்க இணையலாம், திமுகவில் சேர ஆர்வம் இருக்கிறவங்க செயலி மற்றும் நேரடி படிவம் மூலம் பதிவு செய்யப்படுவாங்க. மேலோட்டமாக பார்த்தா திமுக தனக்கான உறுப்பினர் சேர்க்குதுன்னு உங்களில் சிலர் கூட நினைக்கலாம். ஆனால் உண்மையான நோக்கம் என்னன்னா, கட்சி எல்லைகளை தாண்டி தமிழ்நாட்டோட நலனுக்காக தமிழ்நாடு ஒன்றுபட்டு நிற்கிறப்போ எந்த சக்தியாலும் நம்ம வீழ்த்த முடியாதுன்னு காட்டியாகணும். பாஜகவோட அரசியல் படையெடுப்பை, பண்பாட்டு படையெடுப்பை, தமிழ்நாடு மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார போரை எதிர்கொள்ள நெஞ்சுரம் உள்ள அரசியல் சக்தி தேவை. அதை உருவாக்கத்தான் oraniyil tamil nadu என்கிற பரப்பு உரையை ஒரு இயக்கமாகவே தொடங்கி நடத்த இருக்கிறோம் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
குறிப்பா இந்த மக்களை சந்திக்க போற நேரத்துல எதெல்லாம் முன்னிறுத்தி, இல்ல மக்களை சந்திக்க போற நேரத்துல எதெல்லாம் மக்கள்கிட்ட சொல்ல இருக்கீங்க குறிப்பா சாதனை?
ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒன்றிய அரசு இந்த தமிழ்நாடு எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுது, எப்படியெல்லாம் கொடுமைக்கு ஆளாகப்படுதுலாம் சொல்ல இருக்கிறோம். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், திட்டங்கள் ஏற்கனவே மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் நினைவுபடுத்தி துண்டு பிரசுரம் மூலமாக கொடுத்து அந்த பிரச்சாரமும் நடக்க இருக்குது. அதே நேரத்தில் உறுப்பினர் சேர்க்கிற அந்த பணி நடைபெற இருக்கு.
எதிர்கட்சி தலைவரும் வந்து இந்த பயணம் போறாரு.
ஆ?
அதை பத்தி
<laughs> நிச்சயமா நிச்சயமா. இப்போ இல்லை, தயாராக ரொம்ப நாளாச்சு.
Booth ஏஜென்ட்ல பொறுத்த வரைக்கும் dmk கூட ஸ்ட்ராங் தான். ஆனா நீங்க இவ்வளவு ஒவ்வொரு நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வர்றீங்க. ஆனாலும் ஒரு சில அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுனால சரியான முறையில உங்களுக்கு தகவல் சரியா சொல்லாதனால தான் பிரச்சனையா வருது. இப்ப இந்த சிவகங்கை மேட்டர் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களுமே நீங்க மக்களுக்காக நலத்திட்டங்களை கொண்டு வரும் பொழுது அதை தடுக்கும் நோக்கம் அதிகாரிகள் ஒரு சில தவறு செய்யறாங்க, அவங்க மேல எப்படி நடவடிக்கை எடுக்க போறீங்க?
என்ன தவறு செய்கிறாங்க?
இல்ல, இப்ப வந்து இந்த சிவகங்கை மேட்டரே உங்க பார்வை கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா 3 நாள் 2 நாள் சிவகங்கை விஷயம்
என்னது வந்தோடனே ஆக்ஷன் எடுத்துட்டுமே. வந்தோம் எங்களுக்கு எப்போ
லாக்அப் டெத்தை பொறுத்த வரைக்கும் 2 நாள் கழிச்சு தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க. அந்த உடனே வந்து இந்த ஒரு இஷ்யூ எஃப்ஐஆர் போட்டிருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள்ல
தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு, கைது பண்ணியாச்சு. இன்னைக்கு கூட மேலதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
மக்களை காப்போம் சார், மக்களை காப்போம், மக்களை காப்போம்,
சார், இந்த oraniyil tamilnadu, oraniyil tamilnadu மூலமா 2 கோடி குடும்பங்களை சேர்க்க போறோம்னு போட்டிருக்கீங்க. எதிர்கட்சிகளுடைய குடும்பங்களை சந்திக்க போறீங்களா? அவங்ககிட்டயும் இதை வலியுறுத்த போறீங்களா?
சொல்ல போகிறோம், நிச்சயமாக சொல்ல போகிறோம். சொல்ல விருப்பம் உள்ளவங்க சேர்க்க போகிறோம், கட்டாயப்படுத்தி சேர்க்க போகிறது கிடையாது. சேர்ந்தே தீரணும்னு சொல்ல போகிறது, அப்படி சேர மாட்டாங்க அந்த மாதிரிலாம். அதனால் அவங்க விருப்பம் தான் சேர்ப்போம்.
கடந்த 4
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் வந்து மக்களை சந்திக்கக்கூடிய பயணத்தை 7ஆம் தேதியிலிருந்து தொடங்க இருக்காரு.
வருடங்களாகவே மத்திய அரசு
இந்த பயணத்தை எப்படி பாக்குறீங்க?
அவர் இப்போதான் மக்களை சந்திக்க போகிறாரு. இப்போதான் மக்களை சந்திக்க போகிறாருன்னு நாங்கள் எப்போதும் சந்திச்சோம்.
கடந்த 4 வருடமாகவே ஒன்றிய அரசின் மீது தொடர்ச்சியான பல்வேறு குற்றச்சாட்டு நம்ம வலியுறுத்திட்டே வரோம். இப்ப மீண்டும் oraniyil tamil nadu அப்படின்ற ஒரு திட்டத்தின் மூலமா பொதுமக்களை சந்திச்சு சொல்றதுனால இது பலன் அளிக்கப்படும் விதமா அமையுமா?
மக்களுக்கு தெளிவாக தெரியும், இருந்தாலும் அதை நினைவூட்டுறோம், வலியுறுத்துகிறோம், வற்புறுத்துறோம், அவ்வளோதான்.
oraniyil tamilnaduங்கிறது உறுப்பினர் சேர்க்கை மட்டுமா இல்ல தேர்தல் பரப்புரையும் திமுக தொடங்கி?
தேர்தல் பரப்புரையும் உண்டு, உறுப்பினர் சேர்ப்பும் உண்டு, ஒன்றிய அரசு செஞ்சுட்டு வஞ்சித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கொடுமைகளும் உண்டு. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாதனைகளையும் சொல்ல இருக்கிறோம்.
சார், எதிர்கட்சி தலைவருடைய இல்லத்திற்கும் செல்ல வாய்ப்பு இருக்கா?
9 மாதம்
ஆ,
100% குடும்பங்களை சந்திப்பதா சொல்றீங்க, எதிர்கட்சி தலைவர் இல்லத்திற்கும் போவாங்க.
எதிர்கட்சி
எதிர்கட்சி தலைவர் இல்லத்திற்கும் சென்று இந்த வினாக்கள் எழுப்ப வாய்ப்பு இருக்கிறதா?
புரியல புரியல புரியல.
oraniyil tamilnaduன்றது 100% குடும்பங்களை சந்திக்கிறது.
எடப்பாடி அவர்கள் வீட்டுக்கு போவீங்களான்னு கேட்கிறாரு.
அது அங்கே இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. அவங்கவுங்க பொறுப்பாக புடைச்சிருக்கோம் அவங்கள்ட்ட, அவங்க சூழ்நிலை தகுந்த மாதிரி போவாங்க. நான் அந்த பகுதியில் தான் நிச்சயம் போவேன்.
இன்னும் 9 மாதம் இருக்கு எலெக்ஷனுக்கு.
சார், தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் சுமார் இருக்கு. ஆனா கூட்டணி கட்சிகள் இப்பவே கூடுதல் இடங்களை கேட்க துவங்கியிருக்காங்க. இதை திமுக எப்படி சமாளிக்கிறது?
அது வந்து தேர்தல் தேதி அறிவித்த பிறகு நாங்கள் உட்கார்ந்து பேசுவோம், அது சமாளிச்சிருவோம். அதெல்லாம்
கூடுதல் கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா? இந்த கூட்டணியில இன்னும் கூடுதல் கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா?
இப்போ இருக்கிற சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் வாய்ப்பு வரக்கூடிய நேரத்தில் அதை எப்படி சேர்ப்போங்கிற சூழ்நிலை எங்களுக்கு இருக்குது. அதனால் கலந்து தான் செய்வோம். அது
4 ஆண்டு ஆட்சி முடிச்சிருக்கீங்க, 4 ஆண்டு ஆட்சி நிறைவடைஞ்சிருக்கு. திமுக அரசுடைய முத்தாய்ப்பான 3 திட்டங்கள்லாம் எதை வரிசைப்படுத்து? 3 திட்டங்கள், முதன்மையான திட்டங்களை எதை
எல்லாத்தையும் வரிசைப்படுத்தலாம். அதான் நீ கேட்டங்கிறத 3 சொல்லிடுறேன். காலை உணவு திட்டம், அது தேர்தல் வாக்குறுதல் கிடையாது இல்லையா, அதை நிறைவேற்றிருக்கிறோம். மகளிர் உரிமை திட்டம், அது தேர்தல் வாக்குறுதி இருக்குது, அதை வந்து கிட்டத்தட்ட 60% நிறைவேற்றிட்டோம். இன்னும் ஒரு 20% 30% மிச்சம் இருக்குது. அதையும் விட்டு போனதும் அதுவும் அது அவங்க தவறாக படிவத்தை பூர்த்தி பண்ணாமல் தவறாக தவற விட்டுட்டாங்க. அதை சில தப்பாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் திருத்தி அதுக்கு ஒரு முகாம் போட்டு அதுவும் செப்டம்பர் மாதத்துலேருந்து கொடுக்க போகிறோம். அதனால் அது ஒரு திட்டம், அது பெரிய திட்டம். பேருந்து இலவச பயணம், இது கட்டணம் இல்லாத பயணம் பண்ணுறாங்களே, அது ஒரு பெரிய திட்டம். ஒரு மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கல்விக்காக 1000 ரூபாய், பள்ளி ஆரம்ப பள்ளியை முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகும்போது 1000 ரூபாய், அந்த அற்புதமான திட்டம். இப்படி பல திட்டங்கள் இருக்குது. எதை சொல்கிறது எதை விடுறதுன்னு தெரியல.
இதுல நீங்களும் இந்த மக்களை சந்திக்கக்கூடிய பயணத்துல 3ஆம் தேதி போக இருக்கீங்களா?
போவேன், வாய்ப்பு கிடைக்குமா போவேன்.
உடன்பிறப்பே உற்சாகமா இருக்கா?
ஆமாம்,
உடன்பிறப்பே பாக்குறீங்க, உற்சாகமா இருக்கா?
அதெல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேனே. அதுக்கு ஒரு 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 சட்டமன்ற தொகுதிக்கு 1.5 மணி நேரம் ஒதுக்குறேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. இங்கே நான் வந்து 3 தொகுதி எடுத்துக்கிறேன் ஒரு நாளைக்கு, காலை மாலை. ஏன்னா கோட்டையில் போய் வேலை செய்ய வேண்டியிருக்கு, அரசு வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு, நிகழ்ச்சிகளுக்கும் போக வேண்டியிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். 234க்கும் நிச்சயமாக இதே அறிவாலயத்தில் எல்லாரையும் அழைச்சி சந்திப்பேன்.
ஒவ்வொரு பூத்துலையும் சார், ஒவ்வொரு பூத்துலையும் 30% புதிய வாக்காளர்களை திமுக உறுப்பினர்களை சேர்க்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அப்புறம் இளைஞர்கள் இளம் பெண்களை வந்து கவர்ற வகையில என்ன திட்டங்களை வச்சு 30% திமுக உறுப்பினர்கள் வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடிகள்லையும் வாக்காளர்களா இருக்கணும்னு நீங்க ஒரு திட்டத்தை வகுத்திருக்கீங்க.
என்னங்க,
அப்படின்னா இளைஞர்கள் இளம் பெண்களை கவர வகையில என்ன திட்டங்களை வச்சு 30% இளைஞர்கள் இளம் பெண்களை அதிகமா சேர்க்கணும். அப்படிங்கிறப்ப உங்கள்ட்ட திமுக அவங்களை கவர வகையில என்ன திட்டங்கள்?
நான் முதல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அந்த திட்டத்து மூலமாக பயிற்சி கொடுத்து அவங்களெல்லாம் இன்னைக்கு கூட ஒரு நிகழ்ச்சி முடிச்சு தான் வந்திருக்கு, பெரிய நிகழ்ச்சி முடிச்சு தான் வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட 20 லட்சம் பேரா 40 லட்சம் பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்குறோம்.
40 லட்சம் பேருக்கு திறன் பயிற்சி கொடுத்துருக்கோம். 3 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு.
3 லட்சம் பேருக்கு அதில் வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கு. எல்லோரும் 20,000 ரூபா, 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா சம்பளம் தரவங்க கூட வேலைவாய்ப்பு சேர்ந்துருக்கிறாங்க.
இந்த பயணத்துல எவ்வளவு இலக்கு வச்சு உறுப்பினராக சேர்க்க திட்டமிட்டு, இந்த oraniyil tamil nadu ல எவ்வளவு இலக்கு வச்சு உறுப்பினர்கள் சேர்க்க திட்டம்?
என்னங்க, நாங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். 30% ஒரு ஒரு பகுதியும் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறோம். எல்லாம் எங்களுக்கு வர செய்தியால் 30 இல்லை 40-50% சேர்ப்போங்கிற உறுதியும் கொடுத்துருக்குறாங்க.
இப்பொழுது 2026ல எவ்வளவு சட்டப்பேரவை தொகுதி இலக்கா வச்சு வெற்றி பெற திட்டமிட்டிருக்கீங்க?
நாங்கள் ஏற்கனவே 200 சொல்லியிருக்கிறோம். அதை தாண்டி தான் வரும்னு நினைக்கிறேன்.
முதல்வர் முழுவதும் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. சிஎம் வர்றது நிறைய தீர்வு பண்றாங்க. இப்ப வந்து ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து இந்த தனியாவே வந்து மக்களுடைய பிரச்சனை கேட்டுருக்காங்க. நீங்க அந்த முதல்வரின் முகவரிக்கு இங்க வர்றதுக்கு அங்க வராமையே அங்கேயே மாவட்டந்தோறும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து இன்னும் நிறைய கேம்ப் பண்ண நல்லா இருக்கு. ஏன்னா ஒரே ஒரு நாள் மட்டும்தான், திங்கட்கிழமை மட்டும்தான் மக்கள் குறை தீர்க்கும் முகாம் நடக்கிறாங்க. தாசில்தார் வந்து தாலுகா ஆபீஸ் நீங்க நிறைய பண்ண போறாங்க. ஏன்னா நீங்க அதை கவனம் செலுத்தணும்னு சொல்லியிருக்கீங்க.
இப்போ அரசின் சார்பில் ஏற்கனவே ஒவ்வொரு நகராட்சிக்கும் போய் மாநகராட்சிக்கும் போய் எல்லா அஃபீஷியல்ஸும் போய் அவங்க ஒரு வாரம் தங்கி அங்கே மக்கள் குறையை கேட்டு ஆன் the ஸ்பாட்டில் முடிச்சுட்டு வந்துருக்கிறாங்க. அது ஒரு ஏற்கனவே முகாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வர இன்னொரு 10 நாளில் மறுபடியும் மீண்டும் அந்த பயணம் தொடங்குகிறோம். அப்போ தான் அந்த மகளிர் விட்டு போன அந்த உரிமை தொகையை கூட ஃபில்லப் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கோம். ஆக அந்த பணியும் நிறைவேற்றுறதுக்கான பணி செய்ய.
சார், மருத்துவர் ராமதாஸ் வந்து அவருடைய பையன் வந்து உங்களை மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து ஒரு நல்ல ஃபீலர்ஸா எதிர்பார்க்கலாமா சார்?
இல்லை, அது அவருடைய ஆசை. அவருடைய கருத்தை நான் எப்படி மறுக்க முடியும்? அவருடைய கருத்தை மறுக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது.
நீ பொலிட்டிக்கல் கேள்வி மேலே பார்க்காதீங்க, இதோட இம்பார்ட்டன்ஸ் போயிடும்.
இது வரைக்கும் இல்லை, வந்தால் சொல்லுங்கள், பரிசீலிக்கலாம்.
வாக்களிக்காத மக்களும் சார், வாக்களிக்காத மக்களும் இந்த அரசு ஒரு வரவேற்பை ஏற்படுத்தக்கூடிய அளவில் ஆட்சி அமையும் சொல்லியிருந்தீங்க. இப்ப 4 நாடுகள் நிறைவடைந்திருக்கு. மக்கள் மனநிலை எப்படி இருக்கு சார்?
இந்த உரிமை தொகை இருக்க dmk மட்டும் வாங்கலை, dmk மட்டும் வாங்கலை, எல்லா கட்சியிலும் இருக்கிற மகளிர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதான் அப்படியே நான் சொன்னேன், பதவி ஏற்றுக்கிற அன்றைக்கி முதல் நாளே சொன்னேன், இந்த ஆட்சி வந்து வாக்களித்தவர்கள் பெருமைப்படணும், வாக்களிக்க தவறியவர்கள் இப்படிப்பட்ட கட்சிக்கு நம்ம வாக்களிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்படணும். அந்த மாதிரி சூழ்நிலை ஆட்சி நடத்துவேன்னு சொன்னேன், அதான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன்.
சார், நீங்க மகளிர் திமுக வந்து மதுரையில ஜெனரல் கவுன்சில் மீட்டிங் நடத்தி ஒரு வாரத்துல amit shah ஹோம் மினிஸ்டர் அங்க ஒரு ப்ரோக்ராம் பண்றாரு. அதுக்கப்புறம் கண்டினியூஸா நான் தமிழ்நாடு வருவேன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு எலெக்ஷன்ஸ்ல full concentration BJP home minister Amit Shah கொடுக்கறதா எதிர்பார்க்கறாங்க. இதை பத்தின உங்க கருத்து?
amit shah அடிக்கடி வரணும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பிரதமர் அடிக்கடி வரணும். வந்து பொய்யை பேசிட்டு போகிறாங்க, அது பொய்ன்னு மக்களுக்கு தெரியுது. அது எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் அது லாபமாக அடையும். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லி இந்த கவர்னர் மாற்றக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா கவர்னர் என்ன நல்லது செஞ்சாலும் மக்கள்கிட்ட எடுபடாது, இனிமே அந்த அளவுக்கு கெடுதல் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால் அவங்களாம் வரணும் அடிக்கடி, அதுதான் என்னுடைய ஆசை.